தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி தொடங்கி டிசம்பர் இருபதாம் தேதி வரை சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன், விஜய் ஒரு காட்டமான அறிக்கையை வெளியிட்டதன் பின்னணி என்னவாக உள்ளது? காவல்துறை அனுமதி மறுத்ததுதான் இதற்கு காரணமா? விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வரும் பதிமூன்றாம் தேதியிலிருந்து திருச்சியிலிருந்து தனது சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறார். தற்பொழுது அனைத்து பிரதான கட்சிகளும் தங்களுடைய சுற்றுப்பயணத்தை துவங்கி இருக்கக்கூடிய சூழலில் விஜய் அவர்கள் பதிமூன்றாம் தேதி சுற்றுப்பயணம் என ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்த நிலையில் திருச்சி மாவட்ட கண்காணிப்பாளரை சந்தித்து இது தொடர்பாக அவர்கள் வந்து பார்த்தோமேனால் அனுமதியானது கேட்டனர். ஆனால் தொடர்ந்து அனுமதியானது தற்பொழுது மறுக்கப்பட்டு வருகிறது. இரண்டு இடங்களில் அவர்கள் தங்களுடைய அனுமதியை கேட்டார்கள். முதலில் சத்திரம் பேருந்து நிலையம், அதற்கு அடுத்து மரக்கடை பகுதி, தற்பொழுது மூன்றாவதாக காந்தி மார்க்கெட் பகுதியில் அந்த அனுமதி கோரப்பட்டிருக்கிறது. ஆனால் மூன்று பகுதிகளிலுமே தற்பொழுது அனுமதியானது கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாகி இருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது தமிழக டிஜிபி பொறுப்பு வெங்கட்ராமன் அவர்களை சந்தித்து தற்பொழுது மனுவானது அளிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்பு அனுமதியானது அளிக்கப்படுமா அல்லது அவர்கள் நீதிமன்றத்தை நாடுவார்களா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கையை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தின் மீது மக்களிடையே பெருகி வரும் அன்பையும் ஆதரவையும் பொறுத்து கொள்ள முடியாத வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு அதன் செயல்பாடுகளை முடக்கும் நோக்கத்தில் பொதுச் செயலாளர் ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வழக்கினை பார்த்தோமெனால் திரும்ப பெற வேண்டும் என்றும் தற்பொழுது அவர் கேட்டிருக்கிறார். மக்களிடையே செல்வாக்கை இழந்த தற்போதைய ஆளும் கட்சி யாருக்கு பயப்படுகிறதோ இல்லையோ தமிழக வெற்றி கழகத்திற்கு தொடர்ந்து பயப்படுகிறார்கள் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் பிரச்சார பயணம் என்பது அனைத்து கட்சிகளும் மேற்கொள்ளும் ஜனநாயக பூர்வமான பிரதான நடவடிக்கை தான். மற்ற கட்சிகளின் இதுபோன்ற நடவடிக்கைகளை சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் விளம்பர மாடல் திமுக அரசு நமது வெற்றி கழகத்தின் மக்கள் நலனுக்காக செயல்பாடுகளை கண்டாவே அஞ்சி நடுகிறது. தோல்வி பயத்தால் ஆட்சியாளர்கள் தங்களின் தூக்கத்தை இழந்து முழு நேரமும் நம்மளை வீழ்த்துவதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தற்பொழுது அவர் திமுகவை கண்டித்தும் திமுக அரசை கண்டித்தும் இந்த அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். அதே போன்று காவல்துறையினர் அனுமதி தரவிட்டாலும் திட்டமிட்டபடி பதிமூன்றாம் தேதி இந்த சுற்றுப்பயணமானது நடைபெறும் என்றும் தற்பொழுது இவர் எக்ஸ் தளத்தின் வாயிலாக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவினில் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று வரும் பதிமூன்றாம் தேதி திருச்சி மாவட்டத்திலிருந்து தனது சுற்றுப்பயணத்தை அவர் துவங்குவார் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது.
இப்போ புஸ்ஸி ஆனந்த் டிஜிபியிடம் மனு அளித்திருக்கும் நிலையில் விஜயின் சுற்றுப்பயணத்திற்கு அனுமதி வழங்கப்படுவது எப்போது? இது குறித்த விவரங்கள் என்ன?
அதாவது திருச்சி மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து இரண்டு முறை இது தொடர்பான அந்த மனுவானது அளிக்கப்பட்டது. முதலில் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து தனது சுற்றுப்பயணத்தை ஆரம்பிப்பதாக விஜய் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் அங்கு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும், அதே போன்று பேருந்துகள் வந்து செல்லக்கூடிய இடம், அதனால் அங்கு அனுமதி தர மறுத்துவிட்டார்கள். அதே போன்று மரக்கடை பகுதிகளில் அனுமதி கேட்டு அவர்கள் கோரிக்கை மனு அளித்திருந்தனர். தற்பொழுது அதற்கான அனுமதியும் மறுக்கப்பட்டிருக்கிறது.
மூன்றாவதாக காந்தி மார்க்கெட் பகுதியில் அனுமதி வேண்டும் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது வரை காவல்துறையினர் அனுமதி தரவில்லை. இந்த நிலையில் தற்பொழுது தமிழக டிஜிபி அவர்களை சந்தித்து புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் நிர்வாகிகள் வந்து மனு அளித்திருக்கிறார்கள். இதற்கு பின்பு அனுமதியானது அளிக்கப்படுமா என்பது இன்னும் ஒரு சில தினங்களில் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று விஜய் அவர்கள் மேற்கொள்ள இருக்கக்கூடிய சுற்றுப்பயணத்தின் முழு விவரமும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. வரும் பதிமூன்றாம் தேதி பார்த்தோமெனால் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் ஒரே நாளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அதே போன்று செப்டம்பர் இருபதாம் தேதி நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, செப்டம்பர் இருபத்தி ஏழு திருவள்ளூர், வடசென்னை, அதே போன்று அக்டோபர் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் கோயமுத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும், அக்டோபர் பதினொன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, அக்டோபர் பதினெட்டு காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, அக்டோபர் இருபத்தி ஐந்து தென் சென்னை, செங்கல்பட்டு, நவம்பர் ஒன்றாம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், நவம்பர் எட்டு திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், நவம்பர் பதினைந்து தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடியவர். டிசம்பர் இருபதாம் தேதி திண்டுக்கல், தேனி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு பிரச்சாரத்தை நிறைவு செய்ய இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் பார்த்தோமேனால் சனிக்கிழமை மட்டும் பதினைந்து சனிக்கிழமைகளில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனாலுமே கூட சனிக்கிழமை மட்டும் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பது தற்பொழுது பல்வேறு விமர்சனங்களையும் சந்தித்து வருகிறது. திங்கள் முதல் வெள்ளி வரை தொடர்ந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் அவர் சனிக்கிழமையை மட்டும் தேர்ந்தெடுத்ததற்கான பின்னணி என்ன என்று தற்பொழுது சமூக வலைதளங்களில் திமுக மற்றும் எதிர்க்கட்சிகளின் சார்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளும் விஜயை நோக்கி தற்பொழுது வைக்கப்பட்டிருக்கிறது.
சிவராமன், இப்போ வீக்கெண்ட்ல மட்டும் பிரச்சாரம் அப்படின்றது காவல்துறையின் அழுத்தம் போன்ற விஷயங்கள் காரணமா இருக்கும்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஈவன் தோ இது சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தாலும் இதன் பின்னணி என்னவாக இருக்கு?
அதாவது குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரிகள் தற்பொழுது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சனிக்கிழமைகளில் பிரச்சாரம் செய்தால் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையாக இருக்கும். அன்றைய தினம் பிரச்சாரம் செய்வது என்பது கல்லூரி மாணவர்களை சென்றடையும் என்று விஜய் தரப்பு திட்டமிட்டிருக்கிறது. குறிப்பாக இளைஞர் வாக்குகள் தான் தமிழக வெற்றி கழகத்தின் பலம் என்று பார்க்கப்படுவதனால் அவர்கள் தற்பொழுது சனிக்கிழமையை மட்டும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் என்பவர் வந்து பார்த்தோம்னால் அனைத்து நாட்களிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வேண்டும். இவர் ஏன் சனிக்கிழமை, அதாவது வீக்கெண்ட் பாலிட்டிஷியன் என்று அழைக்கக்கூடிய வகையில் சனிக்கிழமை மட்டும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வது ஏன் என்ற கேள்வியும் தற்பொழுது எழுந்திருக்கிறது. அதே போன்று அவர் தங்குவதற்கான அந்த பாதுகாப்பு, அவர் சென்று வரக்கூடிய உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்களையும் கருத்தில் கொண்டுதான் சனிக்கிழமை மட்டும் இந்த சுற்றுப்பயணத்திற்கான அனுமதி அளி கேட்கப்பட்டிருப்பதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆனாலுமே கூட தற்பொழுது அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்து நாட்களிலும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். ஐந்து கட்ட சுற்றுப்பயணத்தை அவர் நிறைவு செய்திருக்கிறார்.
அதே போன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கிறார். அவருமே கூட அனைத்து நாட்களிலும் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய நிலையில் விஜய் மட்டும் சனிக்கிழமை, குறிப்பாக பதினைந்து சனிக்கிழமைகளில் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதும் தற்பொழுது விமர்சனங்களை உருவாக்கியிருக்கிறது. அவருக்கு திட்டமிட்டபடி இந்த அனுமதி கிடைக்குமா அல்லது நீதிமன்ற படிகளை ஏறியதற்கு பின்புதான் இந்த அனுமதி அளிக்கப்படுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.